Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நாடுகளுக்கு எதிராகவும் ஆக்கிரமிப்பு ரீதியாகவும் எடுத்திருக்கின்ற கொள்கையும் வரி போர்களும் சர்வதேச ரீதியாக அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை ஓங்கி அடிக்க ஆரம்பித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக நாடுகளினால் செயற்பட முடியாமல் நாடுகள் நல்ல பிள்ளை வேடம் அணிந்து அமைதியாக இருந்தாலும் கூட சாதாரண தனி மனிதர்களினுடைய தாக்குதல் ஆரம்பித்திருக்கின்றது. அமெரிக்காவிற்கு உல்லாச பயணம் செல்வோமா என்ற கேள்விக்கு பெருந்தொகையான ஐரோப்பியர்கள் அமெரிக்காவை தவிர்த்து வேறு நாடுகளை இப்பொழுது தெரிய தொடங்கி இருக்கின்றார்கள். இதனால் அமெரிக்காவினுடைய உல்லாச பயண கைத்தொழிலுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுடன் ஒப்பிட்டால் இப்பொழுது அறுபத்தி நான்கு பில்லியன் டாலர்கள் நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நஷ்டம் சுமார் ஐந்து தசம் ஒரு வீதம். ஆனால் இது தொடர்ந்து எட்டு தசம் எட்டு வீதத்திற்கு உயர்வடைந்து செல்லும் இந்த ஆண்டிற்கு உள்ளாக என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை இந்த உல்லாச பயணிகள் அமெரிக்காவிற்குள் வந்து செலவிடுகின்ற பணத்தில் அமெரிக்க உல்லாச பயணத்தினுடைய வருமானத்தில் பத்து தசம் ஒன்பது வீதத்தை மறைபொருளாக பெற்று வந்தது, அதையும் இழந்துவிடப் போகின்றது என்று சர்வதேச ஆய்வு நிறுவனமாகிய டூரிசம் எக்கனாமிக்ஸ் வெளியிட்டிருக்கும் அறிக்கையும் ஆக்ஸ்போர்ட் எக்கனாமிக்ஸ் வெளியிட்டிருக்கும் அறிக்கையும் இணைந்து இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றன. அமெரிக்காவிற்கு எதிரான ஒரு போக்கு அமெரிக்கா நேரடியாக எதிர்த்த நாடுகளில் வளர்ந்தது. இப்பொழுது அமெரிக்கா ஆதரித்த, அமெரிக்காவை விரும்பிய, அமெரிக்காவின் புகழ் பாடிய நாடுகளில் அமெரிக்காவினுடைய எதிர்ப்பு கோஷம் ஏற்பட்டிருப்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய கனவுகளுக்கு எதிராகவே இருப்பதை ஆய்வாளர் ஆடம் சக்ஸ் சுட்டிக்காட்டுகின்றார். இந்த செயல் உல்லாச பயணிகளுடன் மட்டும் நின்றுவிடவில்லை. தொழில் ரீதியாக பல பாரிய நிறுவனங்கள், வைத்திய துறையில் இருப்பவர்கள், மேலும் என்ஜினியரிங் துறையில் இருப்பவர்கள் எல்லாம் அமெரிக்காவை தேர்வு செய்து அமெரிக்காவை சென்று பார்வையிட்டு வருவதற்கு நிறுவன ரீதியாக அங்கே ஆட்களை அனுப்பி வைப்பார்கள். இத்தகைய நிறுவனங்களும் இனி எதற்கு அமெரிக்காவிற்கு செல்ல வேண்டும் என்று தங்களுடைய வர்த்தக ரீதியான பயணங்களை அமெரிக்காவிலிருந்து மடைமாற்ற ஆரம்பித்திருப்பதாகவும், இது டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய திட்டங்களை வகுத்த பொழுது அவர் சேர்த்து கொள்ள தவறிய ஒரு திட்டமாகவும் இருக்கின்றது. மேலும் அந்த கட்டுரை தெரிவிக்கின்ற பொழுது அமெரிக்காவிற்கு எதிராக பகிரங்கமான எதிர்ப்புகளை இனி பொது வழியில் கேட்கக்கூடியதாக இருக்கும். இரண்டாவது, அமெரிக்க பொருட்களுக்கு எதிர்ப்பு ஐரோப்பிய சந்தைகளில் வலுவாக இருக்கும். மூன்றாவது, அமெரிக்காவிற்கு உள்ளே வரி கூடுவதனால் சர்வதேச நாடுகளினுடைய பொருட்கள் விலை கூடும். இதனால் அமெரிக்க மக்களினுடைய சாதாரண வாழ்க்கை செலவு உயரும். பணவீக்கத்திற்கு ஏற்ப அவர்களினால் தாக்கு பிடிக்க முடியாத சூழ்நிலை வரும், வாழ்க்கை செலவு கூடும். மேலும் உல்லாச பயணிகளுக்கு பல நாடுகள் புதிய எச்சரிக்கை விடுத்திருக்கின்றன. அமெரிக்காவினுடைய பணவீக்கத்தை நீங்கள் தாங்க மாட்டீர்கள், அமெரிக்காவிற்குள் இறங்குவீர்களாக இருந்தால் அமெரிக்க பணவீக்கம் காரணமாக உங்களுடைய உல்லாச பயணத்திற்காக திட்டமிட்ட பணமானது மேலும் அதிகமாக செலவு வரும், இதை கவனத்தில் கொள்ளுங்கள் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குடன் ஒப்பிட்டால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து செல்ல இருக்கின்ற உல்லாச பயணிகள் தொகை முப்பத்தி ஏழு வீதம் குறைவடைந்திருக்கின்றது. அதேவேளை அமெரிக்காவிற்கான பெருந்தொகையான முதலாவது இடத்து உல்லாச பயணிகள் கனடாவில் இருந்தே செல்லுகின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருபது தசம் நான்கு மில்லியன் பேர் அவ்வாறு உல்லாச பயணிகளாக அமெரிக்காவிற்கு சென்றிருக்கின்றார்கள். ஆனால் இந்த தொகையில் பாரிய வீழ்ச்சி ஏற்பட ஆரம்பித்திருக்கின்றது. இன்றுள்ள நிலையில் அமெரிக்காவில் குடியேறியிருக்கின்ற கனேடியர்களில் இருபத்தி எட்டு வீதமானவர்கள் அமெரிக்காவில் இருந்து கனடா திரும்ப யோசிப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய பாரிய விமான சேவையாகிய யுனைடெட் ஏர்லைன்ஸ் தங்களுடைய பயணிகளினுடைய எண்ணிக்கை வன்முறையாக வீழ்ந்திருப்பதாக அறிவித்திருக்கின்றது. சிறப்பாக கனடாவில் இருந்து வருவோர் தங்களுடைய விமான சேவையை தேர்வு செய்யாமல் வேறு விமானங்களை தேர்வு செய்வதாக அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். டென்மார்க்கில் இருந்து அமெரிக்காவிற்கு ஓடி செல்வோர் தொகை முப்பத்தி ரெண்டு வீதம் வீழ்ச்சி காணும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் துருக்கியில் ஆர்ப்பாட்டம் உச்சநிலை அடைந்திருக்கின்றது. இதுவரை ஆயிரத்தி நூறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். போலீசாரில் பெருந்தொகையானவர்கள் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். கடந்த பத்தொன்பது இருபத்தி மூன்று ஆகிய காலப்பகுதியில் சட்டமுரணாக நடந்தவர்கள் இவர்கள் என்றும் இவர்கள் துருக்கியால் தடை செய்யப்பட்ட பன்னிரண்டு பயங்கரவாத அமைப்புகளுடன் ஏதோ ஒரு வகையில் தொடர்புடையவர்கள் என்றும் துருக்கி கூறியிருக்கின்றது. துருக்கிய அதிபர் இந்த ஆர்ப்பாட்டம் தேவையில்லாதது என்றும் இது பொது அமைதிக்கு பங்கம் விளைவிப்பதாகவும் அமைதியாக வாழ்கின்ற மக்கள் அச்சமடையக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு இருப்பதாகவும் உடனடியாக இத்தகைய ஆர்ப்பாட்டங்களை நிறுத்துங்கள் என்றும் கூறியிருக்கின்றார். எனவே துருக்கியில் பாரிய பிரச்சனை ஒன்று உருவாகப் போகின்றது. இத்தகைய ஆர்ப்பாட்டங்களானது சாதாரணமானது அல்ல. ஈரான், சிரியா போன்ற நாட்டில் ஏற்பட்டது போல சூழ் கொண்ட மேகமாக சில வேளைகளில் திரும்பிவிடக்கூடிய அபாயம் உண்டு. இருபத்தி ரெண்டு வருடங்களாக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற துருக்கிய அதிபர் சிரியாவினுடைய அதிபர் பஷார் அல் ஆசாட் எப்படி திடீரென பதவியில் இருந்து இல்லாமல் போனாரோ அந்த கதையை கூர்ந்து அவதானிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கின்றது. இன்றைய சூழ்நிலையில் ஆர்ப்பாட்டங்கள் என்பது முன்னைய காலங்களைப் போல சாதாரணமான ஒன்றாக இருப்பதில்லை என்பதனால் துருக்கிய அதிபர் இதில் கூடுதலான அக்கறை செலுத்துவார் என்றே கருதப்படுகின்றது. மற்ற நாடுகளில் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்ற பொழுது துருக்கிய அதிபர் என்ன செய்தார் என்பதை அவர் நினைத்து பார்க்கின்ற தருணமாக இது இருக்கின்றது. ஆனால் உள்ளே தள்ளப்பட்டிருக்கின்ற இஸ்தான்புல் நகர மேயர் துருக்கிய அதிபருக்கு ஒரு காலமும் அடிபணிந்து செல்ல மாட்டேன் என்று கூறியிருப்பதானது துருக்கியில் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. துருக்கிய அதிபர் எதிர்பாராத அளவிற்கு சுமார் பதினைந்து மில்லியன் பேர் வரை துருக்கியின் பல பாகங்களிலும் துருக்கிய அதிபருக்கு எதிராக இப்பொழுது ஆர்ப்பாட்டத்தில் குதித்திருக்கின்றார்கள். இது கைது செய்யப்பட்ட தலைவருக்காக மட்டுமல்ல, துருக்கியில் சமீப காலமாக எகிரி செல்லுகின்ற விலை உயர்வு, பணவீக்கம், வாழ முடியாத சூழ்நிலைகள் போன்றவற்றினால் உண்டான அதிருப்தியும் இதில் கலந்திருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுபோல பட்டுல்லா கூலனால் நடத்தப்பட்டதாக கூறப்படுகின்ற துருக்கியினுடைய தோல்வியடைந்த சதி புரட்சியில் பெருந்தொகையானவர்கள் சிறை கொட்டடியில் இருக்கின்றார்கள்.
இவர்களுக்கான ஒரு சந்தர்ப்பமாகவும் இது அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதேவேளை துருக்கி அதிபரை வீழ்த்துவதற்கான தேர்தலில் பல கட்சிகள் ஒன்றிணைவதற்கான சூழலும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்தகைய ஒரு சிக்கலான நிலை ஏற்கனவே நேட்டோ அமைப்பு பலத்த சிக்கலை சந்தித்திருக்கின்றது. அமெரிக்காவினால் கைவிடப்பட்ட நிலையில் அவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் தடுமாறி நிற்கின்ற வேளையில் நேட்டோவில் அங்கத்துவம் பெற்றிருக்கின்ற துருக்கியில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த கலவரங்கள் நேட்டோ நாடு ஒன்று சந்திக்காத புதிய சிக்கலாக இருப்பதும், இந்த சர்வதேச மாற்றங்கள் எப்படி சூழ்கொண்ட மேகமாக சுழன்று ஓர் இடத்தில் முனைப்பு பெறப்போகின்றது என்பது சுவாரஸ்யமான ஓர் அரசியல் அசைவாகவே இருக்கின்றது. எந்த நாட்டை எடுத்தாலும் அரசியலானது முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு வேகம் பெற்றிருக்கின்றது. பிரிட்டனினுடைய எம் I ஆர் உளவு பிரிவு தலைவர் டொனால்ட் ட்ரம்பிற்கு முந்தி இருந்த அமைதியான அழகிய உலகத்தை இனி நாங்கள் காண முடியாது என்றும், அந்த அழகிய உலகம் என்பது ஓர் கனவு பொருளாக மாறப்போகின்றது என்றும், நாங்கள் இனிமேல் அதற்குள் திரும்ப முடியாத ஒரு இக்கட்டான நிலைக்குள் இந்த விவகாரங்கள் சுழன்று கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.